வணக்கம் பாலமுருகன். தமிழ் சமூகத்தை பார்த்தா இவனுங்களுக்கு எவ்வளவு கேலியும் கிண்டலும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இவனுக்கு அடிச்சிருக்கக்கூடிய கூத்து. அது என்னங்கிறத பார்க்கலாம். வெளியில மக்கள்கிட்ட வந்துக்கிட்டு ப்ரெஸ்ஸில் வந்து நின்றுக்கிட்டு 100 நாள் வேலை வாய்ப்புலாம் ரொம்ப கேவலமானது, அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இவனுக்கெல்லாம் அரட்டை அடிச்சிட்டு இருக்கானுங்க, பல்லாங்குழி விளையாண்டுக்கிட்டு இருக்கானுங்க, ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க, அதனால இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு சுத்த அட்டை பார்டருக்கு வேஸ்ட்டு, இதனால தான் இன்னைக்கு விலைவாசியில உயர்ந்து பயங்கரமா போயிடுச்சு, அதனால அடியோட இந்த 100 நாள் வேலை வாய்ப்பை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு RSS லிப்ல வந்துட்டு என்னத்தை திணிச்சுச்சோ அதை கொண்டுட்டு வந்து இங்கே வந்துட்டு நம்மகிட்ட பிரஸ் மீட்டிங்ல சொல்லி நல்லா செருப்பாலேயே அடி வாங்கிட்டு போனா இந்த சைமன் செபஸ்டி. இப்ப என்னடான்னா இவங்க அம்மா வந்துகிட்டு இவனை பெற்றிருக்கக்கூடிய தாய் இல்லையா, அதனால இவனே உலகத்துல இல்லாத ஒட்டுமொத்த நடிப்பு என்னென்னலாம் இந்த உலகத்துல நடிக்கக்கூடாதோ அத்தனை அயோக்கியத்தனமான நடிப்பையும் இவன் நடிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சமாவது அந்த அம்மாட்ட இருக்கும்ல, அந்த அம்மா என்னடான்னா வரிசையில வந்து நின்று அதுவும் பொலிரோ கார்ல வந்து உட்காந்துக்கிட்டு ஏழை ஏழை வேஷம் போட்டுக்கிட்டு அங்க வந்துட்டு எனக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் அட்டை பார்டர் அரசியல் பண்றாங்கன்னா இவனுக்கு குறைந்தபட்சம் கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்குதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல இந்த ஜாம்பிஸ் கூட்டமா இருக்காங்க பாத்தீங்களா, அவனுங்களை என்ன சொல்றதுனே நமக்கு தெரியல. அதுல ஒருத்தன் போட்டிருக்கான், எவன்டா எங்க அண்ணனுக்கு வந்துட்டு 100 கோடி ரூபாய் சொத்து இருக்குன்னு சொன்னவன் பாருடா, எங்க அண்ணனுடைய அம்மா வந்துகிட்டு எவ்வளவு ஏழை பாழை, அவங்க வந்துட்டு 100 நாள் வேலை வாய்ப்புக்காக வந்துகிட்டு ரோட்டுக்கரையில நின்றுகிட்டு இருக்காங்க பாருடா, அவங்க எவ்வளவு ஏழை அப்படின்னு போஸ்ட் போடுறாங்க. பின்னாடி காரு நாம் தமிழ்ல இருந்து அனுப்பி விட்டுக்கூடிய பொலிரோ கார்ல 5 மணி நேரம் இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்து தழுக்க என்ன சொல்றது தழுக்கா கூட்டிட்டு போய் வரக்கூடிய அளவுக்கு இவனுங்க இந்த அளவுக்கு வந்துகிட்டு இங்க சொசைட்டியை அவ்வளவு கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா இவனுக்கு தமிழ் சமூகத்து மேல வச்சிருக்கக்கூடிய அந்த அடிப்படையான மரியாதை என்னங்கிறதான் முக்கியமான விஷயம். நாளுக்கு நாள் இவன் பேசக்கூடிய பேச்ச மாத்தி பேசக்கூடிய பேச்ச இவனே கேட்டு இவன் காதுக்கு புளிச்சு போயிடுச்சோ என்னவோ, கொஞ்சம் கூட இவனுக்கு வெக்கமே ஏற்படல. அதே மாதிரி இந்த செய்தியாளர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுங்களா, சில நேரம் செய்தியாளர்கள் டமார் டமார்னு நல்ல பெரிய வான வேடிக்கை மாதிரி நம்மள மாதிரி இருக்கக்கூடிய கருப்பு சட்டை செய்தியாளர்கள்லாம் இவன் கண்ணுக்குள்ள விரல விட்டு மூளையை கொடைஞ்சு எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்துட்டு கரிகாலன் போல ஆளுகள் எல்லாம் கண்டு இவன் மூத்திரம் அடிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அதனாலேயே பிரஸ் மீட்ல நம்மள மாதிரி ஆளுகள்லாம் இருக்கிறாங்களா?
அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் உஷாராவே பேசுவான். ஆனா இப்ப இவனுக்கு கிட்டே இருக்கக்கூடிய இந்த செய்தியாளர்கள்லாம் சொம்படிக்கிற செய்தியாளரா அப்படிங்கிறது தெரியல, அப்படி தடவி கொடுக்குற மாதிரியே கேள்வி கேட்கிறாங்களே. இவனை போய் இந்த பொறுக்கி கிட்ட போய் நல்லா இவனை பாயிண்ட் பண்ணி முகரையில குத்தக்கூடிய கேள்வி உங்ககிட்ட எதுவுமே கிடையாதா? அவ்வளவு ஒட்டு மொத்த அட்டபாடர் பொய்களை பேசிட்டு இருக்கான். ரெண்டு பொய் நீ பேசினியே, அந்த பொய்க்கு என்னடா பதில்னு சொல்லி கேட்டிருந்தா அவனை உரிச்சு தொங்க விட்டுருக்கலாம்ல. அப்போ இவன் பேசக்கூடிய இந்த கேடுகட்ட பேச்ச மேலும் நன்றாக பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த மணி பர்ஸ் ஸ்வீட் பாக்ஸ் செய்தியாளர்கள் ஃபுல்லா போய் உட்காந்துட்டு கேள்வி கேட்கறனால தான் இவன் என்னமோ பெரிய வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதூதன் மாதிரி அப்படியே வானம் பெரிது பூமி பெரிது வலது இடது அப்படி இப்படின்ட்டு காதுக்கு கேடு கெட்டத்தனமா இவன் பேசக்கூடிய இந்த கொடுமையான பேச்சுக்கள் தெரியுமா, அது நம்ம காதுகளும் கேட்கக்கூடிய கேவலமான சூழ்நிலையில தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இவனுக்கு அடிச்சிருக்கக்கூடிய கூத்து 100 நாள் வேலை எங்க அம்மாவுக்கு கொடு. இவன் ஊராஞ்சொத்த ஃபுல்லா ஆட்டையை போட்டு அங்க பெரிய அங்க கடற்கரையோரத்துல மீன் இது ஈஞ்சூர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு இவன் ஜாலியா தன்னோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கான். இங்கே என்னடான்னா 100 நாள் கூத்து ஓட்டிட்டு இருக்காங்க. பாத்துக்கோங்க, ஒன்றும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?